தீபிகா முத்து பண்ணைக்க சொத்து. நண்பர்களே, பண்ணைன்றது உண்மையை சொல்லப்போனால் பொன் விளையும் பூமி. பண்ணைகளை நாங்கள் ஆரம்பித்த மாதிரி இருந்தால் அருமையான பணம் பெறும், இயற்கை தானாக கொண்டு வரும். அது பாலாக இருந்தாலும் சரி, மோராக இருந்தாலும் சரி, தயிராக இருந்தாலும் சரி, வெண்ணெயாக இருந்தாலும் சரி, ஒரு பாலை வச்சு இவ்வளோ ரிஸ்க் செய்யலாம். அதே மாதிரி நாங்கள் ஆடு வளர்த்தா என்ன, கோழி வளர்த்தா என்ன, முட்டை விற்று அப்படி எல்லாத்தையும் நாங்கள் அதில் பணம் பணமாக உழைக்கலாம். அப்படி ஒரு விடயத்தை உண்மையை சொல்லப்போனால் இலங்கையில் உள்ளவர்கள் செய்ய தயாரில்லை. ஆம் நண்பர்களே, இது ஒரு கர்மம் விழுந்த வீடியோ தான். அதாவது இத்தாலியில இருந்து JKT farm, இந்த JKT form உங்களுக்கு யாருக்கு தெரியுமோ தெரியல. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கு சோலிசா கதை ஒரு ப்ரைவேட்டாக கதைச்ச ஒரு விடயத்தை நான் பப்ளிக் சொன்னேன். அவரே சொன்னார், தனக்கு பேர் கிருபா, முடிஞ்சால் நீங்கள் அந்த பேரையும் சொல்லி சொல்லுங்கன்னு சொன்னேன். ஸோ அப்போ அந்த அவர் என்னத்தை சொன்னார்னு பார்க்கல, தானும் அந்த சொத்து, அந்த பண்ணைக்க சொத்து எடுப்போம் என்று ஒரு சந்தோஷத்தில் இத்தாலியில் கஷ்டப்பட்டு இந்த சினோக்கில் வேலை செய்து அந்த பணத்தை கொண்டு அங்கே ஒரு 500 ஆடு, ஒரு 50 மாடு வாங்கிட்டு ஒரு 2-3 கர்மங்களை வேலைக்கு போட்டிருக்கார். ஸோ அந்த வேலைக்கு போட்டு அங்கே சம்பளத்தையும் கொடுத்து வேலையும் செய்திருக்கார். 5 வருஷமாக இந்த பண்ணை இப்போ நடந்து கொண்டிருக்கு. இப்போ என்னட்ட இருக்கிற ஆடுகளை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50 ஆடுகளான. என்னென்ன 50 ஆடுன்னு நான் கேட்ட உடனே சொன்னார், அந்த மனித நரிகள், அவர்கள் சொன்ன சாட்டே நரி கொண்டு போச்சுண்டு. அதாவது நரி ஒரே ஆட்டிறைச்சியாக நாங்கள் சாப்பிட்றது, அங்கே வேறு ஒன்றும் சாப்பிடாது என்ற மாதிரி அவர்கள் நரியை சாட்டி 500 ஆட்டிலிருந்து 50 ஆடாக குறைச்சி விட்டார்கள். மாட்டுக்கு தான் 10 லோட்டு வைக்கல் கொண்டு வந்து கொட்டி கிடக்கு. ஆனால் மாட்டை பார்த்தீங்கன்னா சூம்பி போய் சோமாலியாவிலிருந்து வந்த மாடுகள் மாதிரி இருக்குது. அதுக்கு அந்த வைக்கலை தூக்கி அதுக்கு போடுறதுக்கு இங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கு விருப்பம் இல்லை, நேரம் இல்லை. ஸோ அதை அவர் எப்படி அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறது? இதெல்லாத்தையும் தாண்டி எனக்கு அந்த பண்ணைக்கு இருந்து சொத்து வேண்டாம், அந்த பண்ணைக்கு இருந்து அந்த கர்மங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டாம், தான் இத்தாலியில் திருப்பியும் இத்தாலியில் வேலை செய்தான் அந்த கர்மங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டி கிடக்குன்ற மாதிரியும் சொன்னார். அதாவது மன்னிச்சு கொள்ளுங்க, நான் உங்களை எல்லாரும் கர்மம்னு சொல்றதுக்கு. அதாவது செய்யும் தொழிலே தெய்வம். அதாவது உங்க இருந்து ஒற்றை காலில், ஏன் சில பேர் ரெட்டை காலில் நிற்கிறீர்கள் வெளிநாடு வரணுமென்று, இங்கே வந்து சொல்லப்போனால் 1 கோடி கொடுத்து வந்து இங்கே வந்து நீங்கள் உங்கள் செய்யக்கூடாத வேலையெல்லாம் இங்கே செய்யத்தான் வேணும். அதை முக்கியமாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். இங்கே தமிழ் கடைக்காரன் அங்கே போனீங்கன்னா தூசணத்தால் பேசி வேலை வாங்குவான். டேய் இங்கே வாடா, டேய் போடா, அது அங்கால டேஸை நீங்களே வச்சுக்கொள்ளுங்க. அப்படி பல விடயங்களை செய்வாங்க. ஸோ அப்போ அந்த இதெல்லாத்தையும் நீங்கள் தாங்கி இங்கே வேலைக்கு வந்து இங்கே கஷ்டப்படுற பொடிகள் எனக்கு தெரியும். எத்தனை பேர் எனக்கு அடித்து கேட்பார்கள், அண்ணே இப்படி இப்படி ஆக்கி கொடுக்குறாங்க, வேறு வேலை எங்கன்னு இருக்கணும், அப்படி பல விடயங்கள் அண்ணே. அதாவது தயவு செய்து இருக்கிற இடத்தை முதல்ல ஒழுங்காக இருங்க. ஏன்னா அந்த பிரயோசனமாக அந்த பண்ணையை திரைக்குள்ள அந்த பண்ணையை நீங்கள் நாசமாக்கப்படாது. அவங்க வேலை உங்களுக்கு வேலை பிடிக்கல, சம்பளம் காணாது, விட்டுட்டு போங்க சொல்லிட்டு. அதை விட்டுட்டு நரி வேலை, நரி கொண்டு போட்டுது, ஆட்டை நரி கொண்டு போச்சு, நரி கொண்டு போட்டு ஒவ்வொரு நாளும் நரிட்ட நீங்கள் ஆட்டை கொடுக்கணும்னா பேருந்துன்னு உங்க வேலை செய்கிறீங்க.
மக்களே, இதை பற்றி பல விடயங்களை கதைக்க வேணும். என்ன அதாவது முடிஞ்ச வரை பண்ணைகள், அதாவது புலம்பெயர்ந்த தேசங்களில் பண்ணைகள் வச்சிருக்கிறார்கள், வந்து இணையுங்கள். அதாவது அந்த அவற்றை ஐடியா ஒரு பெரிய ஒரு ஐடியான்றதுக்குள்ள இருக்குது. அது என்ன மாதிரி என்றதை நான் சொல்கிறேன். வந்து இணையுங்க. அவற்றை திட்டம் எப்படி என்று பார்த்தோம்னா, ஒரு குழுவை உருவாக்குவோம். அந்த குழுவை உருவாக்கி அந்த குழு அந்த பண்ணைகளை, புலம்பெயர்ந்த மக்கள் இந்த பண்ணைகளை பாதுகாக்கிற மாதிரி ஒரு குழு. ஸோ அந்த குழுவோடு சேர்ந்து புலம்பெயர்ந்த மக்களும் சேர்ந்து அனைத்து பண்ணைகள், பண்ணை வச்சுக்க அனைவரும் சேர்ந்து இயங்குறதுக்காக தான் இந்த திட்டம். ஸோ முடிஞ்சவரை இந்த இணையதளத்தில் வந்து பதிவிடுங்கள், நான் பண்ணை வச்சுக்கிறேன்னு. அந்த பண்ணை வச்சுக்காக எல்லாரும் இணைஞ்சா பிறகு ஒரு குழுவை தேடுவோம், ஒரு குழுவை உருவாக்குவோம். ஒரு 10 5 பேர் கொண்ட குழு. அந்த குழு நேர்மையான குழுவாக இருக்க வேண்டும். அடுத்த பிரச்சனை. அப்போ அதையும் நாங்கள் வடிவாக செக் பண்ணி அவர்களை நேர்மையான குழுவாக எடுத்து அவர்களுக்கு இந்த பண்ணை வச்சிருக்கார்கள் ஏதோ ஒரு சம்பளத்தை கொடுத்து அவர்களை ஒரு காரோ வேனோ ஒன்று ஏதோ ஒன்று வாடகைக்கு எடுத்தோ இல்லாட்டி ஏதோ ஒன்று கொடுத்து அவர்கள் இந்த பண்ணைகளை பாதுகாக்கிறது அவர்களின் வேலை. பண்ணைகள் பாதுகாப்பு மையம் என்ற மாதிரி ஒரு இதை உருவாக்கி அவர்கள்ட்ட கொடுத்தா தான் இது சரியாக சிறந்த வழியாக இருக்கும் என்பதை அவரே அந்த ஐடியாவை சொன்னார். உண்மையும் அதுதான். ஸோ வாங்க, இணைங்க, சேருங்க. எப்படியெல்லாம் இதை கொண்டு போகலாம்னு உங்களுக்கு கருத்துக்களை பதிவிடுங்க. என்ன மாதிரி இதெல்லாம் செய்யலாம்ன்றது. அங்கே நரிட்ட இருந்து எப்படி தப்புறது, அடுத்தது இந்த பால் கறந்தால் பாலும் புல்லா பூனை குடிச்சிட்டு போகுது, அப்படி பல விடயங்கள் இருந்து எப்படி தப்புறன்றதை உங்களோட கருத்தில் எழுதுங்க. அதை எப்படி உருவாக்கலாம்ன்றதை கருத்தில் எழுதுங்க. புலம்பெயர்ந்த தேசம் தான் இதுக்கு சரியான இருக்கிற பண்ணையாளர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தா நிச்சயமா சொன்னா பண்ணைக்கான் சொத்து இருக்கு, பண்ணைக்கான் பணம் இருக்கு, பண்ணைக்கெல்லாம் எல்லாம் இருக்கு. ஆனால் இந்த நரியும் பூனையும் விடுவினை இல்லை. இதுதான் பிரச்சனை. எப்படி உருவாகினாலும் அடிச்சு திருப்பி கீழே கொண்டு திருப்பி போய் அவர் இத்தாலியில வேலை செய்ய வேண்டி கிடக்கு. ஸோ இப்படி இத்தாலியில் வேலை செய்கிறவர் மட்டுமன்றி டென்மார்க்லையும் இருக்கிறார்கள், அதே மாதிரி லண்டன்லையும் இருக்கிறார்கள், பல இடங்களில் இருக்கிறார்கள். ஏன்னா அங்கே உள்ள நரிகள் அதிகம், அங்கே உள்ள பூனைகளும் நரிகளும் அதிகமாக இருக்கிற காரணத்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு காண்றதுக்கு முடிஞ்ச வரை முயற்சி செய்வோம்.